அனைவருக்கும் வணக்கம். இந்து மதத்தின் தோற்றம் மற்றும் வடிவமைப்பு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஆகையால் முழுமையாக இப்பதிவை கவனியுங்கள். இந்து மதத்தில் அனைத்து தத்துவங்களும் நான்கு படிநிலைகளில் உள்ளன. அவை என்னவென்றால் சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதில் நம் அறிவு பரிணாம வளர்ச்சிக்கேற்ப ஒவ்வொரு படிநிலைகளில் வாழ்வோம். இந்த நான்கு படிநிலைகளில் கடைப்பிடிக்கும் வாழ்வியல் முறைகளை பார்ப்போம் வாருங்கள். முதலில் சரியை நிலையில் பத்து விதமான தாச மார்க்கம், கிரியை நிலையில் சர்புத்திர மார்க்கம், யோக நிலையில் சகமார்க்கம், ஞான நிலையில் சன்மார்க்கம். இப்படி படிநிலைகளை கடந்து பக்தியோடு இறைவனை வணங்கி பிறகு அவனோடு இணையக்கூடிய மார்க்கங்களை உலகில் போதிக்கும் ஒரே மதம் இந்து மதம். மனிதனின் அறிவு முதிர்ச்சிக்கேற்ப இறைவனை பல ரூபங்களில் பத்து விதமாக பக்தியோடு பாடி சேவை செய்து வழிபாடு மற்றும் பூசை செய்வதுதான் தாச மார்க்கமாகும். அந்த பத்து நிலைகள் யாது என்றால் சிவ வழிபாடு, வைணவ வழிபாடு, கணபதி வழிபாடு, சக்தி வழிபாடு, முருகன் வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, ஊர் காவல் தெய்வங்களின் வழிபாடு, நவகிரக வழிபாடு, மக்கள் ஒன்று கூடி செய்யும் திருவிழா வழிபாடு, தனிமையில் நாம் நம் வீட்டில் செய்யும் வீட்டு வழிபாடு. நம்மில் பலர் இந்த நிலையில் வாழ்பவர்கள்தான். அடுத்து சட்புத்திர மார்க்கம். இது நாம் வணங்கும் ஓர் தெய்வத்தின் அருள் பெற பக்தியோடு மந்திர ஜெபம் ஏற்றுதல், தூய்மையான வார்த்தை பேசுவது, எல்லோரையும் அன்பாக பார்ப்பது, இறைவனை மனதுள்ளே பூசை செய்து அவனுக்காக லட்ச ஒரு மந்திரங்களை சமர்ப்பித்து வாழ்வது. அடுத்த நிலையில் சகமார்க்கம். இது வழிபாடு செய்யும் ஏக இறைவனை காண வேண்டி தனக்குள்ளே நிர்விகற்ப சமாதிக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்வது. அடுத்து சன்மார்க்கம். சன்மார்க்கம் என்பது இறைவனோடு இரண்டறக் கலந்து சகஸ்ராரத்தில் குடிகொள்வது. இதுதான் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் ஞானிகளின் நிலை.